ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு எட்டு திசையின் இயல்புகள். அதாவது இன்று நாம் காணப்போவது வடகிழக்கு திசை. இந்த திசையை அன்பர்களே மிக பாதுகாப்பாகவும் மிக நேர்த்தியாகவும் கையாள வேண்டும். ஏனென்றால் இந்த திசையின் நீங்கள் பராமரிப்புக்கு ஏற்றால் போல் செல்வ வளம், பொருள் வரவு, ஆண் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. முறையாக அமைந்தால் மிக நல்லது. முறையற்று இருந்தால் வரவு குறைந்து வறுமை ஏற்படும். மக்கள் வாழ்வு சிதைந்து சிதறும். குடும்பத் தலைவன் வாழ்க்கை பாதிக்கும். விபத்து ஏற்பட்டு விபத்தில் அங்கங்கள் இழக்க நேர்பி நேரிடும். உயிரையோ இழக்க நேரிடும். வீட்டு பெண்களுக்கு கருச்சிதைவும் குழந்தையின்மையும் ஏற்படும். குழந்தை பிறந்தால் ஊனமாகவோ அல்லது மூளை வளர்ச்சி குன்றியோ பிறக்கும். இந்த பகுதி மிகவும் ஆபத்தான பகுதி. ஆதலால் இப்பகுதியில் நாம் பூஜை அறையை வைத்து பூஜை அறைக்கு நீங்கள் தினந்தோறும் விளக்கு ஏற்றி வழிபடு வந்தால் செல்வம் செழிக்கும். அன்பர்களே, நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.